பாதைகள் மாறாமல் போகட்டும் போ, சோகங்கள் போகட்டும் போ, கோபங்கள் போகட்டும் போ. உன் மீது ஊர் வீசும் ஒவ்வொரு கற்களும் தியாகங்கள் ஆகட்டும் போ. போகட்டும் போகட்டும் போ, போகட்டும் போகட்டும் போ. எல்லாம் முடிஞ்சு திரும்பி பார்த்தா நினைவு மட்டும்தான் இருக்கும். அந்த நினைவில் வாழும் சில ஞாபகங்கள் தான் கடைசி வரைக்குமே நிலைக்கும். நல்ல நட்பு சுற்றி சொந்தம் கடைசி வரைக்குமே அன்பை தரணும். ஒரு வேளை மரணம் வந்தா கூட நான் சிரிச்சுக்கிட்டே தான் கண்ணை மூடணும். நான் சிரிச்சுக்கிட்டே தான் கண்ணை மூடணும்.
You got me feeling like.
போகட்டும் போகட்டும் போ, உன் சோகங்கள் போகட்டும் போ, போகட்டும் போகட்டும் போ.